ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம் நாட்டின் மிகப்பெரிய வங்கியான S B I வங்கி மற்றும் அதன் கிரெடிட் கார்டு நெட்வொர்க்குகளில் ஒன்றான S B I கார்டு அதன் கட்டணங்கள் மற்றும் கட்டண அமைப்பில் மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கல்வி கட்டணம். S B I கார்டு வெளியிட்டுள்ள புதிய சுற்றறிக்கையின்படி நீங்கள் பள்ளி, கல்லூரி அல்லது பிற கல்வி நிறுவன கட்டணங்களை மூன்றாம் தரப்பு பயன்பாடுகள் பேடிஎம், ஃபோன்பே அல்லது ரேசர்பே போன்றவை பயன்படுத்தினால் இப்போது உங்களுக்கு ஒரு சதவீதம் பரிவர்த்தனை கட்டணம் விதிக்கப்படும். இருப்பினும் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் அல்லது பிஓஎஸ் இயந்திரம் மூலம் நேரடியாக பணம் செலுத்தினால் கூடுதல் கட்டணம் எதுவும் இருக்காது. அதாவது கட்டணம் செலுத்தும் முறை இப்போது உங்கள் பாக்கெட்டில் எவ்வளவு பணம் இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். ஒரு சதவீத கட்டணம். இப்போது உங்கள் டிஜிட்டல் வாலெட்டில் ரூபாய் ஆயிரத்துக்கு மேல் சேர்ந்தால் ஒரு சதவீதம் கட்டணமாக விதிக்கப்படும். உதாரணமாக உங்கள் வாலெட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்தால் கூடுதலாக இருபது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். S B I கார்டு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி நவம்பர் ஒன்று முதல் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் செலுத்தும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் ஒரு சதவீத கட்டணம் விதிக்கப்படும். S B I கார்டுதாரர்கள் இப்போது தங்கள் கட்டணங்களை கவனமாக செலுத்த வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். கூடுதல் கட்டணங்களை தவிர்க்க கல்வி கட்டணங்களை செலுத்தி அதிகாரப்பூர்வ சேனல் மூலம் உங்கள் வாலெட்டில் நேரடியாக ஏற்றலாம் என்கின்றனர்.